தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
பட்ஜெட் உரையை புறக்கணித்து சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக, பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பட்ஜெட் உரையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வாசிக்க தொடங்கியதும் எதிர்க்கட்சிகள் டாஸ்மாக் விவகாரம் குறித்து விவாதிக்குமாறு தொடர்ந்து முறையிட்டதால் பேரவையில் சலசலப்பு ஏற்பட்டது. அதற்கு சபாநாயகர் அப்பாவு அனுமதி மறுத்த நிலையில் அதிமுக, பாஜக உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் தார்மீக பொறுப்பேற்று அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கொண்டு வந்த அந்த சட்டப்பேரவை தலைவர் பதவி நீக்க தீர்மானத்தை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். இதை அவர் மறுத்த காரணத்தினாலே மறுத்த காரணத்தினாலும் அதோடு அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலமாக ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத காரணத்தினால் அதையும் நாங்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
இதே பிரச்சினையை வலியுறுத்தி பாஜக உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்ததாக அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் எம் எல் ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்தனர்.
டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் டெல்லியை காட்டிலும் அதிர்ச்சி அளிக்க வேண்டிய தகவல்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. மிகப்பெரிய ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது என்பது தெரியவில்லை. ஆகவே அதனை கண்டித்து இன்னைக்கு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றது கூட இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது என்றே பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தங்கள் நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் கோபத்தை திசை திருப்புவதற்காக ரூபாயினுடைய இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை மாற்றி ரூபாய் என்று எழுதி பிரச்சனையை திசை திருப்ப மாநில அரசு முயற்சி செய்கிறார்கள்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.